அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். வணக்கம். இன்றைய நாள் இருபத்தைந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புதன்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் பத்தாம் நாள். இன்றைய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், திதி தசமி திதி. இன்று சந்திராஷ்டமம் சதயம். மேசம் ராசி அன்பர்களே, குழந்தைகள் ஆதரவாக இருப்பார்கள். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். வியாபாரத்தில் புதிய அறிமுகம் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் நன்மை ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். சகோதர வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல்கள் உண்டாகும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறம். அஸ்வினி நட்சத்திரம் எண்ணங்கள் ஈடேறும். பரணி நன்மைகள் ஏற்படும். கிருத்திகை கலகலப்பு உண்டாகும். ரிஷபம் ராசி அன்பர்களே, பெற்றோரிடம் மனம் விட்டு பேசுவீர்கள். உயர்கல்வி தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். இணையம் சார்ந்த துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். தந்தை வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பயணங்கள் மூலம் அனுகூலங்கள் பிறக்கும். பாசம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெண்மை நிறம். கிருத்திகை ஆலோசனைகள் கிடைக்கும். ரோகிணி குழப்பங்கள் விலகும். மிருகசிரீஷம் அனுகூலங்கள் பிறக்கும். மிதுனம் ராசி அன்பர்களே, வருமானத்தை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். பொழுதுபோக்கு சார்ந்த துறையில் ஆர்வம் ஏற்படும். நண்பர்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். செயல்பாடுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். மனதில் புதுவிதமான ஆசைகள் உருவாகும். கற்பனை துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சுபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். மிருகசிரீஷம் சிந்தனைகள் அதிகரிக்கும். திருவாதிரை ஆதாயம் உண்டாகும். புனர்பூஷம் வாய்ப்புகள் கிடைக்கும். கடகம் ராசி அன்பர்களே, அரசு தொடர்பான செயல்களில் ஆதாயம் அடைவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீர்கள். வாகன மாற்றம் குறித்த சிந்தனைகள் மேம்படும். மேல்நிலை கல்வியில் தெளிவுகள் பிறக்கும். சக ஊழியர்களால் அனுகூலம் ஏற்படும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூஷம் அன்பு அதிகரிக்கும். பூஷம் மாற்றம் உண்டாகும். ஆயில்யம் உதவிகள் கிடைக்கும் நாள். சிம்மம் ராசி அன்பர்களே, சிந்தனை போக்கில் தெளிவுகள் பிறக்கும். உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒற்றுமையான சூழ்நிலை உருவாகும். வியாபார பணியில் மாற்றமான சூழல் உருவாகும். செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். சிறுதூர பயணம் மூலம் மாற்றம் பிறக்கும். தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் அனுசரித்து செல்லவும். நட்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் தெளிவுகள் பிறக்கும். பூரம் துரிதம் ஏற்படும்.
உத்திரம் அனுசரித்து செல்லவும். கன்னி ராசி அன்பர்களே, குடும்பத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். தனி வருவாயிலிருந்து வந்த இழுபறிகள் குறையும். உத்தியோக பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும். எதிர்பாராத சில அறிமுகங்கள் மூலம் புதுமையான சூழல் உருவாகும். கொடுக்கல் வாங்கலில் லாபம் உண்டாகும். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உத்திரம் அறிமுகங்கள் ஏற்படும். அஸ்தம் வாய்ப்புகள் கிடைக்கும். சித்திரை லாபம் உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்லவும். மற்றவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். குணநலன்களில் சில மாற்றம் உண்டாகும். துணைவருடன் மனம் விட்டு பேசுவதன் மூலம் தெளிவுகள் பிறக்கும். குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். தூரதேச பயண சிந்தனைகள் மேம்படும். படிப்பில் ஆர்வமின்மை வெளிப்படும். புகழ் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சித்திரை நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். சுவாதி தெளிவுகள் பிறக்கும். விசாகம் ஆர்வமின்மை வெளிப்படும். விருச்சிகம் ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் மறைமுக எதிர்ப்புகள் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். உடன் பிறந்தவர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் குழப்பம் உண்டாகும். வெளி உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. எளிதில் முடியும் என எதிர்பார்த்த சில காரியங்கள் இழுபறியாக முடிவு பெறும். சுப செய்திகள் மூலம் சேமிப்புகள் குறையும். ஆதரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். விசாகம் அனுபவங்கள் உண்டாகும். அனுஷம் குழப்பமான நாள். கேட்டை சேமிப்புகள் குறை. தனுசு ராசி அன்பர்களே, கலைத்துறைகளில் ஆர்வம் உண்டாகும். எதிர்காலம் குறித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். வெளியூர் பயணம் மூலம் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். நெருக்கடியாக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். மூத்த உடன்பிறப்புகள் வழியில் அனுசரித்து செல்லவும். மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை நிறம். மூலம் ஆர்வம் உண்டாகும். பூராடம் வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திராடம் அனுசரித்து செல்லவும். மகரம் ராசி அன்பர்களே, வியாபாரம் நிமித்தமான பயணங்கள் கைகூடும். தனித்து செயல்படுவது தொடர்பான சூழல் அமையும். அரசு பணியில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். பணிபுரியும் இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எதிலும் பேராசையின்றி செயல்படவும். மருத்துவ முயற்சிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். நிம்மதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்திராடம் பயணங்கள் கைகூடும். திருவோணம் பொறுப்புகள் அதிகரிக்கும். அவிட்டம் சிந்தனைகள் மேம்படும். கும்பம் ராசி அன்பர்களே, தந்தை வழி உறவுகள் மூலம் ஒத்துழைப்பு உண்டாகும். நீண்ட தூர பயண சிந்தனைகள் உண்டாகும். குருமார்களின் ஆலோசனைகள் தெளிவை ஏற்படுத்தும். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆரோக்கியம் தொடர்பான சில விரயம் ஏற்படும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம்.
அவிட்டம் ஒத்துழைப்பு உண்டாகும். சதயம் பொறுப்புகள் அதிகரிக்கும். பூரட்டாதி விரயம் ஏற்படும். மீனம் ராசி அன்பர்களே, பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். வெளிவட்டார நண்பர்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் விழிப்புணர்வுடன் செயல்படவும். சந்தேக உணர்வுகளால் நெருக்கமானவர்களிடம் இருந்து கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். பூரட்டாதி ஆதாயம் ஏற்படும். உத்திரட்டாதி விழிப்புணர்வுடன் செயல்படவும். ரேவதி வேறுபாடுகள் உண்டாகும்.